ஹாய்.
ஹாய்.
ஸோ போன வீடியோவில் நம்ம வந்து கிராசரிஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் பார்க்க போகிறோம்.
ட்ரெஸ் ட்ரெஸ்ஸஸ் தீபாவளிக்கு ட்ரெஸ்.
போன வீடியோவோட கண்டினியூ தான் இந்த வீடியோ, ஓகேவா?
நான் தான் ட்ரெஸ் கேட்டுருவேன்.
சரி, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நீங்கள் நீங்கள் சைலண்டாக இருங்க, நான் காட்டுவேன். யாஷுமா, நீங்கள் சைலண்டாக இருங்க.
ஒரு டப்பாலேயே நாலஞ்சு இருக்கும்.
பாக்ஸ் ஒரு டப்பா இல்லை. ஸோ பாப்பாங்களுக்காக வந்து ட்ரெஸ் எடுத்திருக்கோம்.
ட்ரெஸ்ஸஸ்.
இதெல்லாம் வந்து ஃப்ராக் மாடலுங்க. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மாடலில் இருக்கும். இது ஷர்ட் மட்டும் வாங்கியிருக்கோம்.
இது யாருக்குமா?
யார் வேணால் போட்டுக்கலாம். அவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகுற மாதிரி தான் வாங்கியிருக்கு. இது வந்து ஷர்ட்டு.
ஓகே, இது எனக்கு தான் செட் ஆகும்.
ஓகே, ஒரு பிளாக் ஒயிட்டு காம்பினேஷனில் வந்து ஒரு ஷர்ட் எடுத்திருக்கோம்.
பட்டு ஆமாம்.
இதுக்கு வந்து ப்ளூ கலர் ஜீன் எடுத்திருக்கோம். ஜீன் வந்து ஒரு ஃபோர் ஜீன் எடுத்திருக்கோம். எதை வேணால் மேட்ச் பண்ணி மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து எடுத்திருக்கோம்.
அப்புறமா இது,
எல்லாமே பிரிக்காதீங்க, எல்லாமே ஒரே மாதிரி தான். ஸோ
ஆஹா, இது காட்டணும்.
இங்க பாருங்க,
காட்டுறது இது ஒன்று போதும்ல, இந்த மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க.
இங்க பாருங்க.
ஸோ அதுக்கு அடுத்தது இதுவும் வந்து சேம் இதே மாதிரி தான், டிசைன் மட்டும் வேறவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, இந்த காம்பினேஷன் வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருக்கு.
ஸோ பிரிக்கும் போது தான் தெரியும். ஒரு வாட்டி பிரிச்சியே காமிச்சிடுறேன். பாப்பா சொன்ன மாதிரி எப்படிலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நமக்கு அப்போ தான் தெரியும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு மாதிரி காஃபி கலர் டாப்பு.
காம்பினேஷன் இந்த மாதிரி எங்க அம்மா கிட்ட கூட இருக்கு.
ஆமாம், எங்கிட்ட கூட இந்த மாதிரி கலரில் இருக்குது காஃபி கலர் டாப்பு. ஓகே, நல்லா இருக்கு இல்லையா பார்க்கறதுக்கு?
அப்புறமா இந்த காம்பினேஷன் ஆல்ரெடி எங்க அப்பா என் பர்த்டேக்கு தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
அழகாக இருக்குது. அது வேற கலரு.
ஆனா ஷர்ட்டு பேண்ட் கொடுத்துருக்காங்க.
இது கூட வந்து ஒரு மாதிரி காஃபி கலர் தான். So coat model. Okay, coat model வந்திருக்கு.
இது எனக்கு செட் ஆகும்.
அப்படியே வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாகவே வாங்கிட்டோம். அங்கே கேட்கும்போது வந்து தனியாக பீஸ் பீஸாக கொடுப்பாங்க. ஒன்று வாங்கினோம் அப்படின்னா பீஸாக கிடைக்கும். மொத்தமாக வாங்கிட்டோம் அப்படின்றதுனால இந்த மாதிரி பாக்ஸாகவே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம்.
இந்த பின்னாடி காஃபி கலர்ல ஷர்ட் காமிச்சுமா, அதே மாதிரி தான் சேம் இதுதான்.
ஆமாம், கா இந்த ஷர்ட் பார்த்தோம் இல்லையா, காஃபி கலர் ஷர்ட் பார்த்தோம் இல்லையா, இதே மாதிரி தான் இந்த ஷர்ட்டும் பார்த்துருவோம்.
கிரீன் கலர்
நாங்கள் பிரித்து தான் பார்க்கவே இல்லைங்க. ஒரு ஷர்ட் மட்டும் தான் பிரித்து பார்த்தோம், மற்றதெல்லாம் பிரித்து பார்க்கல. ஸோ இங்கே வந்து தான் பிரித்து பார்க்குறோம் பாருங்கள். ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே மாதிரி கலர் இல்லாமல் டிசைன் ஒன்று, பட் கலர் மட்டுமே வந்து வேறு மாதிரி.
வேற மாதிரி.
பிளாக் கலர் ஜீன்ஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து இந்த பிளாக் கலரு கோடு போட்ட டிசைனில் இருக்கிற இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் வாங்கியிருக்கேன்.
பிளாக் டிசைன்
ரெண்டுமே வந்து பிளாக் கலருக்கு யூஸ் ஆகும்.
நல்லா டைட்,
ரெண்டு டாப்புமே வந்து பிளாக் கலர் பேண்ட்டுக்கு போட்டுக்கலாம். அடுத்தது ம் அப்படியே வைங்க, அப்படியே வைங்க.
நல்லா சாஃப்டா மெத்துன்னு இருக்கு. இன்னொரு டப்பா பாத்துருவோமா?
ம் பாக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
பார்த்து
இரு இருங்க, நான் கேட்குறேன்.
அப்படி இல்லை, நீங்கள் மாற்றி கழட்டுறீங்க, இப்படி எடுக்கணும்.
ஆ சரி,
வாவ்,
நானே காமிக்கிறேன். ஃபேன்ஸ் இது யாருக்கம்மா?
இது வந்து நைட் ட்ரெஸ்ஸு ரெண்டு பேருக்குமே தான்.
ஆமா,
ஸோ ஒன்று மட்டும் நான் பிரித்து காமிக்கிறேன். எல்லாமே வந்து நைட் ட்ரெஸ் தான்.
நைட் ட்ரெஸ்.
இது ட்ரெஸ்ஸஸா?
ஆமாம், நைட் ட்ரெஸ்ஸஸ். பாப்பாங்களுக்கு வந்து அதிகமாக ரஃப்யூஸ்க்கு நைட் ட்ரெஸ் தேவைப்படுது அப்படின்றதுனால நைட் ட்ரெஸ் எடுத்திருக்கோம்.
பேண்ட் கூடவா?
அதுக்கு மேட்சிங்காக ஃபேண்ட் கொடுத்துருக்காங்க.
ம் ஃபுல் ஹேண்ட் பேண்ட்டுங்க.
இது பாருங்க, நல்லா இருக்குல்ல இது?
நல்லா இருக்குது. ஆஃப் ஹேண்டு இல்லாமல் இந்த வாட்டி வந்து ஃபுல் ஹேண்ட் வாங்கியிருக்கோம் பேண்ட்டு. ஸோ டிஷர்ட்டு ஃபேண்ட்டு இதே மாதிரி மாடல் சேம் தான், கலர் மட்டும்தான் வேறு வரும். எத்தனை பீஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ம்
இங்க பாருங்கம்மா,
அஞ்சு பீஸ்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
நாலு அஞ்சு
இதில் அஞ்சு பீஸ் இருக்கா? இது வந்து பெரியவளுக்கு வாங்கியிருக்கோம். இன்னொரு பாக்ஸில் வந்து சின்னவளுக்கு வாங்கியிருக்கோம்.
டிஷர்ட்ஸ்
இந்த மேடம்க்கு வந்து அஞ்சு பாக்ஸ் வாங்கி அஞ்சு.
ஷர்ட்ஸு டிஷர்ட்ஸ் அஞ்சு.
ஆமாம்,
எனக்கு வந்து கொஞ்சம் வந்து குட்டியாக தான் வாங்கியிருப்பாங்க. எதுக்குன்னா
இல்லை இல்லை, இவளுக்கும் பெருசாக தான் வாங்கியிருக்கோம். இப்படி தான் எக்ஸெப்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். இவங்களுக்கு வந்து அஞ்சு செட்டு வாங்கியிருக்கோம். இவங்களுக்கும் வந்து அப்படி தான் வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து டாப்ஸ். எங்கே இன்னொரு பாக்ஸை காணுமே?
அங் அங்கே இருக்கு.
அப்படியா?
மூணு மூணா
இது வந்து பாப்பாவுக்கு வாங்கினது கிடையாது, இதுவும் டாப்ஸ் தாங்க. இது வந்து ம் எந்த ஃபேண்ட்டோட வேணால் மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
மூணு டாப்.
அந்த மாதிரி டாப்ஸ் வாங்கியிருக்கேன். இந்த டாப் எதுக்காக வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் வந்து அதிகமாக வந்து இவங்களுக்கு அன்யூனிஃபார்ம் வந்து போட்டு வர சொல்கிறாங்க. வாரத்துக்கு ஃப்ரைடே எல்லாம் ஃப்ரைடே ஃப்ரைடே வந்து இவங்களுக்கு அன்யூனிஃபார்ம் தான்.
ஃப்ரைடே சாட்டர்டே தான்.
இப்போ போடுறதுக்கு ட்ரெஸ்ஸே இருக்க மாட்டேங்குது. அதனால தான் வந்து
பாருங்க, எனக்கு பிடிச்ச பா பார்பி பொம்மை போட்டிருக்காங்க.
பிடிச்ச பாபி மம்மி. அதனால் எக்ஸ்ட்ராஸ் வந்து ஒரு த்ரீ டாப் எடுத்திருக்கேன். இப்போ எடுத்திருக்கேன் இல்லையா டாப்பு, அதே மாதிரி தான் இருக்கும். அந்த பேக் எடுங்க, இதை அப்படியே வைங்க.
இந்த பேக்கா
ம் பாருங்க, இந்த அந்த பக்கமாக வச்சுக்கோங்க.
இருங்க
மடிச்சு அப்புறம் மடிச்சு வச்சுக்கோங்க.
நானே காமிக்கிட்டா?
ஒன்று ஒன்றா கொடுங்க, ஒன்று ஒன்றா கொடுங்க.
இந்தா.
இது வந்து என்னோடதுங்க. இந்த கவர் வந்து என்னோடது. நான் வந்து ஒரு பிளாக் கலர் ஃபேண்ட் வாங்கியிருக்கேன்.
லூஸ் பேண்ட் இது.
ஆமாம், இந்த மாதிரி பட்டேலா மாடல். இது என்ன சொல்லுவாங்க? ஐயோ டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குதே. பலசாவா என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபேண்ட் இது. கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றதுனால இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபேண்ட் வாங்கியிருக்கேன். ஸோ பிளாக் கலர் ஃபேண்ட் ஒன்று.
எப்படி எவ்வளோ பெரிய
ஏய், எவ்வளோ பெருசு, உங்களுக்கு செட் ஆகுமா?
அம்மா எனக்கு செட் ஆக்கிறதுக்காக தான் வாங்கியிருக்கேன். ஸோ
இதுல அட்டை அட்டை கொடுத்துருக்காங்க பாருங்க, அட்டை.
சூப்பர்,
அட்டை இல்லைடா, அது உள்ளே இருக்கிற கிளாத்து நல்லா இருக்கு இல்லையா? எனக்கு க்ரீன் கலர் ரொம்ப பிடிக்குங்க, அதனால க்ரீன் கலர்
சாஃப்டா இருக்கு பாருங்க.
பிங்க்குக்கான கிரீன் அதிகமாக பிடிக்கும்.
வாங்கியிருக்கேன். அச்சச்சோ, டேமேஜ் ஆயிருக்கே.
ஆமா,
ரொம்ப பிடிச்ச கலருங்க, ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். ஐயோ நான் கவனிக்கவே இல்லையே.
டேமேஜ் ஆயிடுச்சு.
இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
பரவாயில்ல, தச்சுக்கலாம் ஆகட்டும்.
இதை வந்து பொம்மைக்கு போட்டிருந்தாங்களா, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆள் இது கிழிஞ்சு போச்சு. இதை மாற்றி தான் ஆகணும், தைக்கலாம் முடியாது. இதை இதை மாற்றி தான் ஆகணும்.
தைக்க முடியவில்லை.
தச்சாலும் நிற்காது, இது கிழிஞ்சிருக்கு. லே உள்ளே இருக்கிற லைனிங்கோட வந்து கிழிஞ்சு போச்சு. இதை மாற்றி தான் ஆகணும். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா பார்க்கறதுக்கு? பாருங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர் எனக்கு.
அது வேணாம்.
வேற வழி இல்லை, மாற்றி தான் ஆகணும். அப்படி வைங்க, மாற்றிக்கலாம்.
இந்தா, இந்த கவரை பார்க்கலாமா?
ஸோ இருங்க, என்னோடது என்ன முடியல, இருங்க, வெயிட் பண்ணுங்க.
நான் தான் சரி சரி.
ஓ, அதுக்கு மேட்சை வந்து ஷாலு.
ஷாலு ஷாலு.
இது கிழிஞ்சிருக்குமா? இங்க பாருங்க, கிழிஞ்சிடுச்சு.
அது கிழிஞ்சது இல்லைப்பா, அது கிழிஞ்சது இல்லை, அப்படியே வைங்க. அடுத்தது என்ன?
இப்போ நான் தான் காமிப்பேன், நானே எடுத்து காமிப்பேன்.
ம் ஆ இது டாடிக்கு.
இது யாருக்குமா? அப்பாக்கு. அப்பாக்கா?
ம் இது வந்து
பேண்ட் பேண்ட்
சொன்னேன்ல, எங்க அப்பாவுக்கு ப்ளூ கலர்னா ரொம்ப பிடிக்கும். திக்கு ப்ளூ தான் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், என் வீட்டுக்கார் வந்து ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து டார்க் ப்ளூ வாங்கியிருக்கோம்.
என்னம்மா இது?
ஓகேங்களா?
என்னது இது?
விடுங்க. டார்க் ப்ளூவில் வந்து ஒரு பேண்ட் எடுத்திருக்கோம்.
பாருங்க,
இது என்னோட பேண்ட்டு, நான் இதை தான் தேடிட்டு இருந்தேன். பேண்ட் ஒரு என்னோட பேண்ட் இது, ஓகேங்களா?
இந்தா லெகின்ஸ் அப்பாது,
லெக்கின்ஸு, அப்புறம் வந்து ரெண்டு இன்னர் வேர் வாங்கியிருக்கோம் என் வீட்டுக்காருக்கு.
எங்க அப்பாக்கு இது,
பூமெக்ஸ் பூமெக்ஸ் வாங்கியிருக்கோம்.
ம் பூமெக்ஸில் வாங்கியிருக்கோம்.
எங்க அப்பாது.
இது பிளாக்கு.
எங்க அப்பாவுக்கு எல்லா கம்பெனி
இந்த பேண்ட்டுக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு.
இல்லை, ஆல்ரெடி டேடி கிட்ட ஒரு பிளாக் கலர் பேண்ட் இருக்கு இல்லை, ஜீன்ஸ் போடாமல், அதுக்கு மேட்ச் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த டாப்
ஆமா ஆமா.
இந்த மாதிரி செட்டு
எடுத்திருக்கோம்.
இங்க பாருங்க
அப்பா கிட்ட என்ன இருக்கு.
இல்லை, அது வேற கலரு.
அம்மா, இங்க பாருங்க, இன்னொரு கூட குத்துங்கிறக்கா.
ம் பனியன். இது வந்து பிளாக்கு வித் ஒயிட் கலர் வர்ற மாதிரி வந்து ஷர்ட் வாங்கியிருக்கோம்.
பூமெக்ஸ். எங்க அப்பாக்கு எல்லா கம்பெனியில எந்த கம்பெனி பிடிக்கணும்னா பூமெக்ஸ் தான் பிடிக்கும்.
எப்போவுமே பூமெக்ஸில் தான் எல்லாமே வாங்குவார். ஸோ ஷர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கா?
எங்க அம்மா என்ன சொன்னா கூட திட்டுவாரு.
நான் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். வேறு கம்பெனி வாங்க போட மாட்டீங்களா அப்படின்னு சொன்னால் உடனே திட்டுவார்.
பூமெக்ஸ் இன்னொரு கொடுத்தாங்க, அது பாக்ஸ், இது கவர்ல கொடுத்தாங்க.
பூமெக்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஷர்ட் வாங்கியாச்சு.
ஜென்ஸ் பிளாக்
அடுத்தது வந்து பனியனு, மாமலாக போடுற ஒயிட் கலர் பனியன், ஓகேவா?
அவ்வளோதான்.
பிளாக் கலர் ஒன்று கூட போட்டதில்லை.
விடுங்க எங்களுக்கு
இப்போ வந்து
எங்களுக்கு தீபாவளி ட்ரெஸ்.
ம் ஆமாம், யாஷினியோட நைட் ட்ரெஸ் எங்கே இருக்குன்னு தெரியலையே. அந்த இன்னொரு பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம்ல நைட் ட்ரெஸ்ஸு, ரெண்டு பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தது உங்களுக்கு நைட் ட்ரெஸ். இன்னொரு பாக்ஸ் இருக்கா?
இல்லையே.
இன்னொரு பாக்ஸ் இருக்கணுமே நைட் ட்ரெஸ் பாக்ஸ். ரெண்டு பாக்ஸ் நைட் ட்ரெஸ் வாங்கினோம், ஒரு பாக்ஸ் தான் இருக்குது. இன்னொரு பாக்ஸ் எங்கன்னு தெரியவே இல்லை, தேடி பார்க்கணும் எங்கே இருக்கான்னு.
பேண்ட்ஸ்
அப்புறம் ஃபேண்ட்டுங்க. இந்த ஃபேண்ட்டுக்கு வந்து எந்த டாப் வேணால் மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
இது ஸ்கூலுக்கு கூட போட்டுன்னு போலாம்.
அதனால் பேண்ட் எடுத்திருக்கோம்.
பெல்ட் கொடுத்துருக்காங்க.
பெல்ட்
இதுலேயே வந்து ஒரு பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க.
சவுண்ட் வருது பாருங்க.
ஆமாம், ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப
சாஃப்டா
இது
சாஃப்டாக இருக்கும்,
கொடுத்துருக்காங்க.
யாருக்கு?
இது ஸ்மூத்தாக இருக்கும். யார் வேணால் போட்டுக்கலாம், ரெண்டு பேருக்குமே செட் ஆகும்.
ஓகே
அப்படி இருங்க.
மடிச்சு போடு.
ஒரு பேண்ட்டு. அடு அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு பேண்ட்டு.
ஓகே,
ஸோ இது இதில் எல்லாமே இந்த கவரில் எல்லாமே பேண்ட்டாக தான் இருக்குது.
பெல்ட் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க.
இது வந்து டூ ஒன் ஒன் பர்பஸ்ன்னு சொன்னாங்க. ஜென்ஸ் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாமா அந்த பேண்ட்டு? ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம வீட்டில் தான் ஆல்ரெடி ஒரு ஆம்பளை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆம்பளைக்காக இந்த பேண்ட்டை வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாங்க,
ஸோ இது வந்து ஒரு மாதிரி டார்க் ப்ளூ, ஓகேங்களா?
இது கூட அதே மாதிரி தான் ஃபேன்.
இது எனக்கு செட் ஆகும், எங்க தங்கச்சிக்கு செட் ஆகாது.
இது வந்து இது வந்து பெரிய பாப்பாக்காக எடுத்திருக்கோம்.
ஸ்கிரீன் சிமெண்ட் கலர்.
இதில் ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. பேக் சை ஃப்ரண்ட்டில் ஒரு பாக்கெட்டு, கீழே ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது.
எதனா தாராத்மனா இதுல வச்சுக்கலாம்.
அப்படிலாம் இல்லை, என்ன வேணால் வச்சுக்கலாம். பாக்கெட் கொடுத்துருக்காங்க.
இது கன்ஃபார்மா எங்க
ஓகே,
ஓகே,
அப்பா தான் வாங்கி கொடுத்துருப்பாரு. எதுக்குன்னா அவர் ஃபேவரட் கலர்னால எங்க அப்பா தான் வாங்கி கொடுத்துருப்பாரு.
அப்படிலாம் இல்லை, மம்மி தான் இந்த கலர் சூஸ் பண்ண வேணா, டேடியை கேட்டுப்பாரு. இது வந்து இது வந்து நல்லா டார்க் ப்ளூ கலரு.
இது யாருக்கு? இது யாருக்குமா?
நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. நல்ல டார்க் ப்ளூ கலரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இவங்க குத்துற மாதிரி ட்ரெஸ் போட்டால் அசலு போட்டுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி எடுத்து கொடுத்தோம் நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னா ஒரு பேண்ட்டு ஒரு டாப்பு போட்டுக்கிட்டு ஈஸியாக போயிடுவாங்க. இந்த கவுனு இந்த கவுன் மாடலு ஃப்ராக் மாடல்லாம் வாங்கி கொடுக்குறோம் பாருங்க, அதெல்லாம் வந்து சுத்தமாக ஆமாம் அசலு போடுறதே இல்லை.
அசல் போடவே மாட்டாங்க.
எதுக்காக அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கவுன் தான் வந்து சூஸ் பண்ணி வச்சோம். ஒரு பிங்க் வித் ஒயிட் கலர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ரொம்ப சப்பி அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி புசு புசுன்னு இருந்தது அந்த கவுனு. எனக்கே போட்டுக்கலாம் போல் அவ்வளோ ஆசையாக இருந்தது. ஆனால் நம்ம மேடம்ங்க வந்து அதெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க. அதனால அவங்க அப்பா வந்து வேண்டவே வேண்டாம், எடுத்து வேஸ்ட்டாக போகிறதுக்குன்னா எடுக்காமையே விட்டுடலாம், நீ இந்த மாதிரி அவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிறதே எடுத்து கொடு அப்படின்னு சொன்னாங்க.
எங்க ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா இம்புட்டு ட்ரெஸ் இருக்கு, நாங்க ஒரு கூட போட்டதில்லை.
ஒரு ஷெல்ஃபு ஃபுல்லாக வந்து போடாத ட்ரெஸ் தான் இருக்குது. அதுக்கு தனியாக வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவே போட்டு காட்டுறேன் பாருங்கள். புதுசு புதுசாக இருக்குங்க. ஒன் டைம் தான் போடுறது, திரும்ப போடவே மாட்டாங்க. அது எதுக்கு வாங்கி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்ஃபர்டான ட்ரெஸ் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிறதையே வந்து வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து வாங்கியாச்சு.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்.
ஸோ ட்ரெஸ் பர்ச்சேசிங்கும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் தீபாவளிக்கு என்ன ட்ரெஸ்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ.
உங்க உங்களுக்காக கஷ்டப்பட்டு போட்டுருக்கோம்.
ஆமாம், உங்களுக்காக நீங்கள் கேட்குறீங்க அப்படின்றதுக்காக கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க செஞ்ச ஒரு ஒரு கமெண்ட்டையும் பண்ணிருக்கோம்.
ஆமாம், நீங்கள் என்னெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே படித்து பார்த்து தான் நாங்கள் வந்து வீடியோஸ் எடுத்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் அதையே வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஓரமா உங்க கேமரா தெரியல எனக்கு.
உங்களோட சிரிப்புக்காக நாங்க
எஸ், நீங்கள் கேட்குற கேள்விக்காக உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து ஆன்சர் கொடுத்துருக்கோம். பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க.
ஷேர் பண்ணி
வீடியோ பிடிச்சிருந்தா இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ண வரோம். இப்போ நாங்கள் கிளம்புறோம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய். எஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இல்லைன்னா உங்களுக்காக ஒண்ணுமே பண்ண மாட்டேன் சொல்றேன்.
Okay, bye bye.
You all.